We Care Skin and Hair Clinic and the Chennai Silks presents Jallikattu 2026, powered by Ashwin Sweets and Snacks, Lion Date Syrup, Sri Murugan Travel Agency, Supreme Furniture.
இதுவரையும் மஞ்சரட்டில் எந்த ஒரு மாட்டுக்கும் ஓய்வு விழா நடத்தினதே இல்லை. நான் அந்த மாட்டுக்கு இளைஞர்களை திரட்டி, ஊரே திரட்டி ஓய்வு விழா நடத்தி, ஆமாம், அந்த மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி அந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷன் நடத்தணும்.
கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன். அதுக்கு கேமரா பிடிக்காது, கை நீட்டி பேசக்கூடாதுன்னு
ஆமாம், அதுக்கு என்னென்னா இப்போ மாட்டோட நிற்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் தெரியல. தனியாக நிற்கும் போது அதுக்கு ஃபோட்டோவே எடுக்கக்கூடாது.
வரும்போது கேட்டேன், ஆனால் ஏன் madurai பக்கம் காலை அவுக்குறீங்களான்னு. இல்லை நான் போலப்பா பண்ணீங்க. ஏன் அது என்ன என்ன நடக்குது, ஏன் அது?
avaniyapuram, palamedu, alanganallur இது எல்லாமே கவர்மெண்ட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் எடுத்து பண்ணோன்னா யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ, செல்வாக்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் போகிற மாதிரி சூழ்நிலைகள் வருது. அந்த ஆன்லைன் முறையிலையும் அதே விஓ தான் கையெழுத்து போடணும், ஆர்ஐ தான் கையெழுத்து போடணும், தாசில்தார் தான் கையெழுத்து போடணும். பேர் தான் ஆன்லைன், மற்றபடி ஆளின் நாள் கவர்மெண்ட்டு தான்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது sivagangai மாவட்டம் சிங்கம்புணரியில் இருக்கோம். தொடர்ச்சியாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடக்கக்கூடிய மஞ்சு விரட்டிலையும் ஜல்லிக்கட்டுலையும் வந்து காளைகளை அவிழ்த்து காளைகளை வச்சு பல வெற்றிகளை வந்து குவிச்சு வரக்கூடிய sivagangai மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்த jayanthan நம்ம கூட இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
இப்போ நீங்கள் 4 தலைமுறையாக வந்து காளை வளர்த்துருக்காங்க குடும்பம்னு, உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சுன்னு சொன்னீங்க. உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே, எப்படி உங்களுக்கு இது காளை வளர்ப்பு ஆரம்பிச்சது?
என் பேர் jayanthan. ஐந்தலை நாட்டு உட்பட்ட சிங்கம்புணரி தாய் கிராமம். என் குடும்பம் பேர் வந்து மூணாச்சினா ஆனா சிவபெருமாள் ஆண்டாருடைய பேரன், தருமனுடைய மகன் jayanthan. எனக்கு எப்படி இந்த மஞ்சள் ரோட்டில் ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, தலைமுறை தலைமுறையாக நம்ம மாடுகள் வச்சுக்கிட்டே வந்தோம். அப்போது என்னை கேட்காம என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மாடு கொடுத்துட்றாங்க. இதே மாதிரி காரி மாடை வீட்டில் விற்றுடுறாங்க.
வித்துடுறாங்க. யார், அப்பா அம்மாவா?
அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் சேர்ந்து அடுத்த மாடு வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு. எனக்கு மனசுக்குள்ளே சங்கடமாக போயிடுச்சு, என்ன இப்படி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ போய் என்ன பண்ணுறேன்னா, உறங்காம்பட்டி, வெள்ளலூர் நாடு உறங்காம்பட்டி, அங்கே போய் ஐயம்புத்தாம்பட்டியில் நம்ம கண்ணதாசன்ட்ட போய் ஒரு மாடு வாங்குறேன். அவங்க ரேஸ் மாடு, மஞ்சள் மாடு எல்லாமே வச்சுருக்காங்க, நாட்டு மாடு வளர்க்கக்கூடியவங்க. அவங்ககிட்ட போய் மாடை கேட்குறேன். கேட்டோன்னே கொடுத்துட்றாங்க. நல்லா பேர் புகழ் பெற்ற மாடு. நமக்கிட்ட வந்தோடனே அந்த மாட்டுக்கு பேர் சேவுகான்னு பேர் வைக்கிறேன்.
என்ன பேருன்னு?
சேவுகா.
சேவுகா.
ஆமாம், அந்த என்னோட சாமியினுடைய பேர் Sivamurthy, அதை சுருக்கி சேவுகான்னு வைக்கிறேன்.
Okay okay.
அந்த வெள்ளலூர் நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த மாடு தான் சேவுகா. அப்போது எல்லாரும் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு காரி மாடு தான் பேர் சொல்லும், பேர் வழங்கும், இப்போ நீங்கள் இது மாதிரி பிள்ளை நிறத்தில் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா பிள்ளை நிறத்தில் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் சாமி கும்பிட்டுட்டு சேமூர்த்தி பிடாரி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு தான் நான் போயிருக்கேன். அதனால் சேமூர்த்தி பார்த்து நல்ல மாடாக அமைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி அது என்னுடைய ஜெனரேஷனில் அதுதான் முதல் மாடு, சேவாங்கிற மாடு. அது அதோட குணாதிசயம் என்ன அப்படின்னா, வீட்டிலலாம் சும்மா இருக்கும், வெளியில் பிடிச்சி போயிட்டு மூக்கை ஒரு அவுத்து விட்டோம்னா அவுத்த இடத்துல இருந்து அப்படியே நல்லா படம் படுத்த மாதிரி பார்க்கும். நல்ல சிறந்த வீரர்கள்னால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி விளையாடும். மீடியமான வீரர்கள் அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி விளையாடும்.
ஓ, எப்படி பிளேயர்ஸுக்கு தகுந்த மாதிரி
பிளேயர்ஸ் தகுந்த மாதிரி விளையாடும். ஸ்பீடாக பண்ணக்கூடியவங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடும். அது மாதிரி வீரருக்கு தகுந்த மாதிரி விளையாடும். அந்த மாட்டுக்கு என்ன ஒரு தன்மைனா, மான் கராத்தே தெரிஞ்ச மாடு.
மாட்டுக்கு மான் கராத்தேனா
ஆமாம், மான் கராத்தே அப்படின்னா வீரர்கள், ஆமாம், வீரர்கள் ரொம்ப திறமையை காமிச்சு வாழை பிடிக்க வந்து பிடிக்கிற மாதிரி ஸ்டேஜ் வந்தால் ஒன்று ரெண்டு பேர்த்த குத்திட்டு அடுத்த பிளேஸுக்கு போயிடும்.
சண்டை போட்டு ஓடிடுமா? மஞ்சு ரோட்டில்
அடுத்த மஞ்சு விரட்டில் அடுத்த பிளேஸ் போயிடும். அப்புறம் அங்கே வீரர்கள் அங்கே ஓடுவாங்க, அங்கே போய் சுற்றுவாங்க, அங்கே ஒருத்தர் ரெண்டு பேர்த்த மிரட்டிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடும். இப்படி ஏமாற்றி ஏமாற்றி போகிறது போய் வெற்றி அடைஞ்சிடும். இப்போ வெளியில் நாங்கள் போனோன்னே மூக்க பிடிச்சோன்னு நின்றோம். அந்த மாடு கிட்டத்தட்ட நாங்கள் சேர்மன் ஆகி 5 வருஷம் தான், 2011 தான் சேர்மன் ஆனோம். ஆனால் அந்த மாடு எங்கிட்ட 2006 வந்தது. வந்ததுலேருந்து இன்ன வரையும் என்னுடைய பேர், என் குடும்ப பேர், அந்த பழைய பேர்கள் புதுப்பிச்சதுக்கு காரணம் அந்த சேவகா காலை தான்.
குடும்பத்துக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
ஆமாம், மறுபடியும் புதுப்பிச்சிருக்கு, பழைய பேர்களை புதுப்பிச்சிருக்கு. என்ன காரணம்னா, இந்த ஊரில் சேர்மன் வீட்டில் நல்ல மாடு நிற்கிது, அவங்க போய் பார்க்க வச்சுட்டு வாங்க, நம்ம ஊர் ஜல்லி மஞ்சள்ட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஆமாம், கமிட்டிக்காரவங்க வந்து பாக்கத்தில் வச்சுட்டு போவாங்க, நல்ல மாட்டுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி பாக்கத்தில் வச்சு நமக்கு விருந்து வைப்பாங்க.
ஓ, தேடி வைக்கல, கமிட்டிக்காரங்க வந்து தேடி வருவாங்க
அங்கே போயிட்டு நம்ம மாடை வித்துட்டு வருவோம். அங்கே போகிற இடமெல்லாம் பேர், போகிற இடம்லாம் நல்லா விளையாண்டு பேர் வந்தோன்னே எல்லா ஊர்களையும் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதில் தான் அந்த பழைய நட்பு, எங்கள் ஐயா சிவபெருமாள் ஆண்டார், தோப்பு நடராஜன், இவங்களுடைய பேர், எங்கள் அண்ணன் மூத்தண்ணன் பேர் மதுசூரியன், இவங்களுடைய பேரை நான் ரெனியூவல் பண்ண மாதிரி இப்போ இந்த மஞ்சள் மாட்டு மூலியமாக எல்லா நாடுகளும் கிட்டத்தட்ட அனைத்து இங்கே வந்து நாடு கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. ஐந்தல நாடு, மல்லாட்டு நாடு, வெள்ளலூர் நாடு, இப்படி ஒவ்வொரு நாடு கட்டமைப்பு இருக்குது. பாகனேரி நாடு, ஆமாம், ஒரு 60 கிராமம் சேர்ந்து ஒரு நாடு.
ஊருக்குள்ள வந்து நாடுன்னு சொல்லி பிரிச்சு.
அந்த காலத்துலேருந்து பாரம்பரியம்ல அந்த மன்னர்கள், குறுநில மன்னர்கள் ஆண்டதை வச்சு அப்படியே வரும். அந்த நாட்டுகளுக்கு ஃபுல்லாக நம்ம போய் பேர் வாங்கி கொடுத்த மாடு தான் முதல் முறையில் ஏ ஜெனரேஷனில் சேவுகாங்கிறது அந்த மாட்டினுடையது. அந்த மாடு இதுவரையும் மஞ்சரட்டில் எந்த ஒரு மாட்டுக்கும் ஓய்வு விழா நடத்தினதே இல்லை. நான் அந்த மாட்டுக்கு இளைஞர்களை திரட்டி, ஊரே திரட்டி ஓய்வு விழா நடத்தி,
எப்படி இப்போ கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன்
ஆமாம், அந்த மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி, அந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷன் நடத்தணும். அந்த மாடை வச்சு, ஆமாம், முன்னாள் எம்எல்ஏ, கிராமத்தந்தை, சட்டமன்ற உறுப்பினர்லாம் கலந்துக்கிட்டாங்க.
விருந்தெல்லாம் போட்டு பண்ணுவீங்க.
மாடுபிடி வீரர்கள், மாடு வளர்க்குறவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
கலந்துக்கிட்டு பெரிய விருந்து உபசரிப்பு பண்ணி அன்னைக்கோட மாய் ஓய்வு. அதுலேருந்து மாடு ரெஸ்ட்டு, அதை அவுக்கிறது இல்லை. அப்புறம் குறிப்பிட்ட காலம் சென்று அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. அது எங்கள் ஐயாவுக்கு சமாதிக்கு பக்கத்தில் அதை அடக்கம் பண்ணியிருக்கோம்.
அதாவது குடும்பத்தில் ஒருத்தர் நினச்சி அப்பா சமாதி பக்கத்துலேயே வந்து
ஆமாம், அடக்கம் பண்ணிட்டோம். என்னன்னா என்னுடைய தலைமுறையில் அந்த மாடு பெரிய ஒரு மைல்கல்ல, எனக்கு ஒரு பெரிய நேமை எடுத்து கொடுத்த மாடு. அதனால ஒரு நாட்டினுடைய, அதாவது வெள்ளலூர் நாடுங்கிறது அது ஒரு 50 40-50 கிராமத்து சம்மந்தப்பட்டது. அந்த நட்பு இன்னும் எனக்கு தொடருது.
அது மூலியமாக நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்குது, நட்பு கிடைக்கும்.
ஆமாம், நம்ம ஏரியா மாடுப்பா, நம்ம ஊர் மாடு, சிங்கமா சேர்மன்ட்டு நிற்கிது அப்படிங்கிற அந்த தொடர்பு இன்ன வரையும் எனக்கு பலமாக இருக்குது.
சரி, ஓகே. நான் அதை தாண்டி இப்போ ஒரு அந்த ஒரு சேவுகா பற்றி சொன்னீங்க. பின்னாடி 4 பேர் கம்பீரமாக நிற்கிறாங்க.
ஆமாம்,
அது ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லுங்கண்ணே. ஃபஸ்ட்டு இவர் பேர் என்னண்ணே?
கருப்பன் மாடு பேர் கருப்பன். இது காலாப்பூர்ல இருந்து நம்ம புவேந்திர மாமாட்டையும் சரவணன் ஒரு இப்போ மறைவடைந்துட்டார். அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்த மாடு, கண்ணுக்குட்டியிலே வாங்கிட்டு வந்தது.
கண்ணா வாங்கிட்டு வந்தீங்க.
அவங்களே சொன்னது என்கிட்ட வந்து நல்ல மாடு நிற்கிது பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னது. நான் அப்போது போய் பார்க்குறோம், பார்த்தோன்னே சரி எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்களே கொண்டாந்து விலையெல்லாம் பேசலை, அவங்களே கொண்டாந்து கண்ணுக்குட்டியை 4 காலை கட்டி கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. பயங்கர ஆக்ரோஷத்தில் நிற்கிது. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து நம்மளை வந்து சேவமூர்த்தி கோயில், அது சேவமூர்த்தி வாசல்னே இது முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டால் மாடு எந்த மாடும் தன்னை மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த தோட்டத்துக்குள்ளே சொல்கிறீங்களா?
தோடம் எங்களுடைய எல்கை, அதாவது சேவமூர்த்தி சன்னதிக்கு முன்னாடி என்னென்னா அதோட மகிமை, அந்த சேவமூர்த்தியோட மகிமை. நாங்கள் அதுக்கு தொண்டுழியம் பார்க்கக்கூடியவர்கள், சேவை பார்க்கக்கூடியவர்கள். அதனால் இங்கே போயிட்டு அவர் தன்மையாக மாறிடும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதேபடியே அவ்வளோ முரட்டுத்தன்மை பண்ண மாடு இங்கே வந்தோன்னே ஒரு தன்மையை மாற்றிக்கிட்டு எங்களோட அந்நியமாக பழகி நல்லா வந்துருச்சு. இதை மஞ்சரட்டில் பிடிச்சி போகும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும்.
தீ ஆக்ரோஷமாக மண்ணெல்லாம் குத்தி கிளறினாரு, இதை பண்ணாரு.
ஆமாம், குத்தி அவங்க காட்டில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆக்ரோஷமாக இருக்கும். கட்டடம் ஃபுல்லாக பள்ளமாயிரும். மஞ்சள் ரோட்டில் அவுத்து விட்ட பிறகு அவுத்த செகண்டில் யாராவது பாய நினைக்கும்,
அடுத்த செகண்ட்லேயே யாரையோ போய் அட்டாக் பண்ணோம்.
பண்ணி பாஞ்சு குத்தி போட நினைக்கும். அப்படியே வெளியில் போய் நெத்திக்கு நேரம் இல்லைனாலும் குத்திக்கிட்டே போகும். வெளியில் போய் அவுட்டூரில் போய் நின்றும். அந்த மாட்டோட தன்மை என்னென்னா, கயிறு வெளியில் போனதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் கயிறை தூக்கி போட்டோம்னா அப்படியே அமைதியாயிரும். அப்புறம் பிடிச்சி மேலே ஏற்றி வந்துடுவோம். அந்த மாட்டோட தன்மை.
நீங்கள் பேசிட்டு போது ஒன்று சொன்னீங்க, நான் அதுக்கு கேமரா பிடிக்காது, கை நீட்டி பேசக்கூடாதுன்னு.
ஆமாம், அதுக்கு என்னென்னா இப்போ மாட்டோட நிற்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. தனியாக நிற்கும் போது அதுக்கு ஃபோட்டோவே எடுக்கக்கூடாது, கை நீட்டியும் பேசக்கூடாது, ஃபோனில் கூட எடுக்கக்கூடாது.
ஃபோனில் கூட எடுக்கக்கூடாதோ? ஆ
அது அப்படி கேரக்டர் உள்ளது. யாரையுமே பக்கத்தில் விடாது. இப்போ நான் பிடிக்கலாம், இந்த தம்பி இப்போ இப்படி சொன்னாங்கல்ல, இவங்க தானே பிடிக்கலாம், மற்ற புது ஆளுக்களே விடவே விடாது. அந்த மாதிரி கேரக்டர் உள்ளது.
ஏன் கை நீட்டிலாம் பேசக்கூடாது?
டெரர் பீஸ் இது வந்து.
கை நீட்டியே பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா அப்போ
ஆமாம், ரொம்ப. அதே மாதிரி இது மேய்ச்சலில் கூட்டு போகும்போது அது எப்போ வருதோ அப்போ தான் நம்ம பிடிச்சாரணும். அது வர்றதுக்கு முன்னாடி நம்ம டைம் ஆயிடுச்சு வேகமாக பிடிச்சி இழுத்துருவோம்னு சொன்னால் நம்மளை விரட்டிடும். என்ன விரட்டினது இல்லை, ஆறாக இருந்தாலும் விரட்டிடும்.
மிரட்டிடும்.
அந்த அளவுக்கு இது குணம். நாட்டு மாட்டு அந்த வீரியம் உள்ள மாடு, நாட்டு மாடு அந்த மாடு.
இது நாட்டு மாடு. இங்கே ஒருத்தர் யாருன்னு ஆக்ரோஷமாக பள்ளமே ஆகிட்டாருண்ணே, கிணறு வெட்டிட்டு இருக்காரு பக்கத்தில்.
இவங்க ஆமாம் இவங்க பேர் நரசிம்மா. இந்த மாட்டுக்கு பேர் வச்சது நரசிம்மான்னு பேர் வச்சது காரணம், எந்த நேரத்தில் நமக்கு வந்துச்சோ அந்த நாள் நட்சத்திரம் பார்த்து அதுக்கு பேர் வச்சுருக்கோம்.
குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி இதுக்கு ஜாதகம்லாம் பார்த்து
ஆமாம், எல்லாமே அதுபடி தான் நம்ம நடத்துகிறதே. எந்த நேரம் வந்துச்சோ அந்த நேரப்படி இதுக்கு நரசிம்மான்னு பேர் வச்சோம். பேர் நரசிம்மா.
இதோட தனி சிறப்பு என்ன? குணாதிசயம்
இதோட தனி சிறப்பு என்னென்னா, அவுத்த உடனே நல்லா ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி ரவுண்டு போட்டு நல்லா விளாடும். அப்படி ஆக்ரோஷமாக அப்படி செம ஸ்டைலாக பண்ணது வந்து அப்படி ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு 2-3 இடத்துல விளாண்டு வெளியில் போயிடும். இதுவும் அதே மாதிரி தான் வெளியில் போய் கவுரு போட்டோன்னா பிடிக்க நின்றோம். இது இன்றைக்கி நிற்கிறதுலே நம்மகிட்ட பெரிய ஹைலைட்டான மாடு, விளையாட்டு மாடு, மஞ்சு ரோட்டில் விளையாட்டு மாடு எதுனா இதுதான் நரசிம்மா.
நரசிம்மா மஞ்சு விரட்டில்.
ஆமாம், மஞ்சு ரோட்டில் மஞ்சு ரோட்டு கதாநாயகன் நம்மக்கிட்ட இதுதான் இப்போது நம்பர் 1ஆக நிற்கிது.
ஓகே ஓகே.
இவங்க ரன்னிங்கிலே பண்ணிக்கிட்டே போவாங்க ஸ்பீடாக. அது பயங்கர ஆக்ரோஷமாக பண்ணும். இவங்க நிதானமாக பண்ணுவாங்க, நல்லா விளையாண்டுக்கிட்டே பண்ணுவாங்க, ரசிகர்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
பின்னாடி நிற்கிறாங்களே அவங்க ரெண்டு பேருமே.
அது பேர் ஐயனார்.
ஓகே.
அந்த மாடு வந்து நம்ம பக்கத்தில் மணப்பட்டியில் செல்வம் நம்ம தம்பி தான், அவர் தான் வாங்கி வச்சுருந்தாப்படி. அண்ணனுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விலையே பேசாமல் நீங்கள் பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி அப்புறம் ஒரு விலையை பேசி 1.5 லட்ச ரூபா டக்குன்னு அதை வாங்கினோம் அந்த மாடு. அது ஐயனார். இது புலிக்குளம்,
வகையில் வந்து புளிக்குளம்.
புலிக்குளம் மாடு. ஆமாம், இது வந்து நம்ம கருப்பன் நாட்டு மாடு. அது வந்து என்னென்னா மேலூர் பக்கத்தில் அதோட பூர்வீகம் இருக்குது. அதை நான் டக்குன்னு வரல, நான் இப்போ உடனே சொல்லிடுறேன் அதை.
ஸோ அது எல்லாத்துக்கும் பூர்வீகம் ஒன்று இருக்கு, ஆரிஜின் ஒன்று இருக்குது.
ஆமாம், பூர்வீகம் ஒன்று இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பூர்வீகம் இருக்குது. இது வந்து புலிக்குளம், அது வந்து புலிக்குளத்தில் வேறுபட்டது. அது வந்து தற்கொலை படம் மாதிரி அந்த ஜாதி வந்து.
தற்கொலை படம் மாதிரி.
ஆமாம், அந்த ஜாதி மட்டும் அந்த ஐயனாருன்னு சொல்கிறேனே, அது வந்து எப்படின்னா வளர்த்தாலேயும் குத்தும், மஞ்சரட்டில் அது பாஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த வாரிசுனுடைய அந்த ஜீனுடைய பிறப்பே அதுதான். வளர்த்தாலே குத்தும் அது.
ஆளை பார்க்காது, வளர்த்தவங்கனாலும் சரி.
ஆமாம், வளர்த்தாலும் சரி, பிடிச்சாலும் சரி, பிடிபட்டாலும் சரி, அது குத்தணும்.
அது எப்படி நம்ம இங்கே ஹேண்டில் பண்ணுறது? இங்கே நம்ம வளர்க்கும் போது நம்ம
அதான் நான் சொன்னேன்ல, நாங்கள் கும்பிடுற சாமி அது. அதனால் இங்கே வந்தோன்னே தன்மையை மாற்றிக்கிச்சு. அது பள்ளிச்சேர வரையும் அப்படி தான் இருந்தது. கொஞ்சம் பக்குவப்பட்டு நாங்களாம் மற்ற மாடுகளோடு சேர்ந்து, இந்த பசு மாடுகளோடு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். அது பேர் ஐயனார். அவங்க வந்து
இப்போ கூட்டமாக வளரும் போதே கொஞ்சம் தன்மை மாறிடும். மற்ற மாடுகள் பார்க்கும்போது வளர்க்கணும்.
ஆமாம், நாங்கள் பழக்கணும். நம்ம பழக்கு முறைகளை தான் ஒவ்வொன்றுமே இருக்குது. தீவன முறைகள், நம்ம பழக்கிற முறைகள், இதில் தான் ஒவ்வொரு மாடும் தயாராகிறதுல இருக்குது. அது வாடிக்கு கொண்டு போவோம். இதுவரை எந்த வாடியிலையும் jallikattu, அதான் ஜல்லிக்கட்டுன்னு சொல்கிறேன்ல, எந்த ஜல்லிக்கட்டுலுமே இதுவரையும் கட்டுப்பட்டதில்லை.
jallikattu.
10,000 ரூபா கட்டி தான் வைப்போம்.
ஓ, மாட்டு பேரில் காசு வச்சு தான்
ஆமாம், சிங்கம்புணரி சேர்மன் 10,000 ரூபா பிடிச்சிக்காங்க அப்படின்னு சொல்லி மேலே கமிட்டியில் காசை கொடுத்துருவோம். 10,000 ரூபா கட்டி தான் அந்த மாடை அவுப்போம். அந்த மாடு வேறு ஸ்பீடு மாடுன்னு சொல்ல முடியாது, ரவுண்டு மாடுன்னு சொல்ல முடியாது. மெதுவாக தான் வரும். கட்டையில் வரும்போது மெதுவாக வந்து அங்கிட்ட இங்கிட்டு பார்க்கும். யார் முன்னாடி மாட்டுறாங்களோ ஒரு குத்து குத்தி போட்டு அப்படியே வெளியில் வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டு அப்படியே வந்துடும். மெதுவாகத்தே வரும் அந்த மாடு. அந்த மாட்டுடைய தன்மை வந்து அதுதான். ஒரு சிறந்த வீரர், புதுக்கோட்டைக்காரர் ஒரு சிறந்த வீரர் என்ன பண்ணிட்டாப்புல, இன்ஸ்டாகிராமில் விரைவில் அந்த மாட்டை பிடிப்பி அப்படின்னு போட்டு விட்டாப்புல.
அவர் பிடிப்பேன்னு சொல்லிட்டு அவர் போஸ்ட் போட்டார்.
அவர் போஸ்ட் போட்டு விட்டாப்படி. புதுக்கோட்டைக்காரர் பேரெல்லாம் வேணாம், சிறந்த வீரர் தான் அவர்.
ஓகே
அப்போது நம்ம பசங்க மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம மாட்டை பிடிப்போம்னு போட்டுட்ருக்காங்க, நம்ம திருப்பி அதுக்கு எதிர்வினை ஆட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், ஒன்றுமே செய்ய வேணாம், அந்த ஊரில் அடுத்த வாடி மஞ்சுரட்டு எங்கே நடக்குது, jallikattu எங்கே நடக்குதுன்னு விசாரிங்க, நம்ம மாட்டை தயார் பண்ணி கொண்டு போவோம். எப்படியும் சிறந்த வீரர்னா ஃபஸ்ட்டு பேஜில் தான் நிற்பாப்புல, நம்ம ஃபஸ்ட்டு பேஜில் கொண்டு போய் அவுப்போம் அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர் புதுக்கோட்டையில் ராஜேஷ்னு இருக்காங்க, அவர்கிட்ட சொல்லி டோக்கன் வாங்கி அடுத்த jallikattu அங்கே கொண்டு போகிறோம். அதே சிறந்த வீரர் அங்கே உள்ளே இருக்கார். சொல்லி அவுக்குறேன், நீ சேவகமூர்த்தி பிடாரின்னு சொல்லி அவுறா, அது பார்த்துக்கணும்டா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி சொல்லி அவுத்தாங்க. அவர் ஒதுக்கிட்டாப்புல, அவங்க செட்டால் நின்னாப்புல, குத்தி தூக்கி விட்டு வச்சு நெஞ்சிலே பாஞ்சிருச்சு. அப்படி குத்தி பாஞ்சு நெஞ்சிலே பாஞ்சிருச்சு.
நெஞ்சில பாஞ்சிருச்சு.
அப்புறம் பனியன் தூக்கி பார்த்துட்டாங்க, காயம்னோன்னா ஸ்ட்ரெச்சரில் வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்பேற்பட்ட சவால்களுக்கு அது போட்டிக்கு உள்ள மாடு தான் ஐயனார்.
ஐயனார்
ஆமாம், அது குணாதிசயமே வந்து பாயணும். அதுதான். அதே மாதிரி என்னென்னா இருக்க மாட்டில் அதுதான் ஆல்ரவுண்டர்.
எல்லாத்துலேயுமே
ஆல்ரவுண்ட்னா தெரியும் உங்களுக்கு. அதாவது ஜல்லிக்கட்டுக்கும் நல்லா பண்ணும், மஞ்சு விரட்டுக்கும் நல்லா பண்ணும்.
நல்லா பண்ணும்.
ஆமாம், அதை வாழெல்லாம் பிடிக்க விடும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரவே விடாது. எவ்வளோ பெரிய எத்தனை பேர் குத்துன கட்டினாலும் தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து ஐயனார் அவ்வளோ ஆக்ரோஷமான மாடு. அந்த பிறப்பு அது அப்படி.
அவர் பேர் என்ன? கடைசியாக சாந்தமாக நிற்கிறாரு.
அதிரன், அவங்க பேர் அதிரன்.
அதிரன்
அவங்க வீட்டில் தான் பிறந்தாங்க. பேர் அதிரன். அவங்க பிறந்த நேரத்தை வச்சு அதிரன் பேர் வச்சுருக்கோம். அந்த மாடுக்கு ப்ரீடு எடுத்தது, ஐயனாருக்கு ப்ரீடு எடுத்தது சன் பையன்.
ஐயனாருடைய சன், பையன்.
ஆமாம், அது அதிரன். ஏற்கனவே ஒரு வாடியில் முதல் முதல்ல நம்ம நல்லமநாயக்கம்பட்டியில் தான் கொண்டு அவுத்தோம். நல்லா பண்ணிருச்சு வாடியில்.
ஐயனாருடைய குணாதிசயம்லாம் இருக்கானே? அவங்க அப்பாவோட குணாதிசயம் பையனுக்கு இருக்கா?
ஆமாம், அதே மாதிரி தான் இருக்குது, அதே மாதிரி இருக்குது, அதே குணாதிசயம். வந்தோடனே லெஃப்ட் சைடில் உள்ள பாயன் நல்ல வீரர் தான் நிற்பாப்புல, பாஞ்சு தூ போட்டு வெளியில் வந்துடும். முதல் வாடியிலே ரொம்ப தைரியமாக அதே மாதிரி பண்ணிச்சு. அதோட குணாதிசயம் அதிரன் அதுதான். இது நம்ம எப்படின்னா பெரும்பாலும் எப்படின்னா மாடுகளை வந்து நம்ம வீட்டு கன்றுகளே வளர்க்குறது இல்லை, நம்மளை காட்டியும் சிறந்த மாடு வளர்க்குறவங்களாம் இருக்காங்க. அவங்ககிட்ட ஏதாவது திறமை மிக்க ஒன்று செஞ்சிச்சுன்னா அந்த மாடுகளில் நம்ம வாங்கிக்கிறது. இப்படி தான் எங்கிட்டு
அதாவது வளர்ப்பு மாடுகள்னா இங்கே வீட்லேயே கண்ணு போட்டு அதை ப்ரீட் பண்ணுறது வந்து
வீட்டில் கண்ணு போட்டு நல்லா சைன் பண்ணதில்லை மஞ்சட்டுகளில் இதை வாங்கிட்டு போயிடுவாங்க. திருச்சியாக இருக்கட்டும், புதுக்கோட்டையாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், இப்படி வாங்கிட்டு போய் அவங்ககிட்ட நேமாய்க்கிறோம்.
மேக்ஸிமம் எவ்வளோண்ணே ப்ரைஸுக்கு ஒரு காளையை வந்து கொடுப்பாங்க? நல்ல ஒரு சைனிங்காக
அதாவது மஞ்சுரட்டு மார்க்கெட்டு கம்மி. மஞ்சரட்டில் நல்லா பண்ணுது அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு 6 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஆனால் இதே ஜல்லிக்கட்டில் பண்ணுச்சுன்னா 15 லட்சம், 17 லட்சம், 20 லட்சம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது.
ஒரு காளைக்கு
ஏன்னா ஆமாம், ஒரு காளைக்கு. ஏன்னா jallikattu வந்து வேறு இதை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
பிஸ்னஸ் வணிக ரீதியாக போகுதுன்றீங்களா?
ஆமாம், இல்லை அது வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குல்ல, அதனால் அது மார்க்கெட் லெவல் அது கூடிடுது. மஞ்சள் ரோட்டு வந்து அப்படி இல்லை. அதனால இதுக்கு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்குவாங்க நல்ல மாடுகளை. அந்த மாதிரி நாட்டு மாடு இனங்கள் வந்து இந்த பகுதியெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கேருந்து தான் உற்பத்தியாகி போய்கிட்டு இருக்குது. நம்ம மாட்டுகளுடைய குணாதிசயங்கள் இதுதான்.
இப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து நீங்கள் சொன்னீங்க, பேசிட்டு இருக்கும்போது jallikattu வேறு விதமாக போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க. புகழ்பெற்ற மதுரையில் நடக்கக்கூடிய alanganallur, palamedu, avaniyapuram இந்த ஜல்லிக்கட்டுகளில் வந்து இப்போ நான் நேற்றுலேருந்து நிறைய பேர் பெரும்பாலானவர்கள் இங்கே சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பக்கம்லாம் காளை வளர்த்துறாங்க. அவங்ககிட்ட கேட்டபோது நீங்கள் ஏன் அங்கே போக மாட்டீங்களான்னா, இல்லைங்க அங்கே போக மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டால், அது போனாலுமே டோக்கன் கிடைக்காது, அதில் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, ஒரு பக்கம் அரசியலும் இருக்குது அப்படின்றத வந்து வெளிப்படையாக சொன்னாங்க. சொல்லுங்கண்ணே, இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு காளைகளுக்கும் ஒரு சிறப்பு அம்சம் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வரும்போது கேட்டேன், ஆனால் ஏன் madurai பக்கம் காளை அவுக்குறீங்களான்னு, இல்லை நான் போலப்பா பண்ணீங்க. ஏன் அது என்ன என்ன நடக்குது, ஏன் அது விரும்ப மாட்டுறீங்களா?
ஒன்றும் இல்லைண்ணே, அதாவது திறமை மிக்க மாடுகளும் சரி, திறமை மிக்க வீரர்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி madurai. அங்கே மாடுகள் நிறையா இருக்குது. மதுரையை சுற்றி உள்ள ஊர்கள்லேயே மாடுகள் நிறையா இருக்குது. அப்போ மதுரைக்குள்ளே நடக்கிறதுல நமக்கு வாய்ப்பு வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள் விருப்பப்படுறாங்க. இது போகிறதுக்கு avaniyapuram, palamedu, alanganallur இது எல்லாமே கவர்மெண்ட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
அரசு சார்பாக நடத்துகிறாங்க.
அது அரசு எடுத்து நடத்துகிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. கிராமங்கள் நடத்துச்சு, ஏழை எளியதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. இப்போ வந்து கவர்மெண்ட் எடுத்து பண்ணோன்னா யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ, செல்வாக்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் போகிற மாதிரி சூழ்நிலைகள் வருது. ஏன்னா இப்போ டிடிஏ எடுக்க சொல்கிறாங்க, டிடி மூலியமாக தான் அங்கே கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. டிடிஏ அவங்க கண்ட்ரோலில் தானே போயிடுது, அவங்க பார்த்து கொடுக்குற மாடு தானே வர்ற மாதிரி ஆயிடுது. அதனால ஏழை விவசாயிகள், சம்சாரிகள் நிறையா பேர் அங்கே முயற்சியே பண்ணுறதில்ல, இது போகிறதுக்கு அங்கே போயிருச்சுன்னா கிட்டத்தட்ட 800-900 மாடு வைப்பாங்க.
ஒரு வாடிக்கு
ஆனால் ஒரு வார்டுக்கு 800-900 மாடு தான் அவுக்க முடியும். ஆனால் இவங்க போய் 5000 10,000 மாட்டுக்கு டோக்கன் கேட்டாங்கன்னா கமிட்டி என்ன பண்ணும்? கமிட்டியே கவர்மெண்ட் ஒரு பக்கம், கவர்மெண்ட் ஒரு சைடு மதிக்க மாட்டேங்குது. இல்லை நாங்கள் சொல்கிற ப்ராசஸ் படி தான் நடக்கணும், கலெக்டர் சொல்கிறது, ஆர்டிஓ சொல்கிறது, போலீஸ் சொல்கிறது, ஆமாம் போலீஸ் சொல்கிறது, இப்படி தான் நடக்கிற மாதிரி சூழ்நிலையில் வருது.
நடுவில் கூட இப்போ alanganallur பக்கம்லாம் பிரச்சனைகள்லாம் செய்திகளை பார்த்தோம்.
அப்போது இந்த கிராம மக்கள் தான் அதை கொண்டாடி வருஷம் வருஷம் கொண்டாடிக்கிட்டு வந்தாங்க. இப்போது கிராமங்கள் கையில் இல்லாமல் அது அரசாங்கத்து கையில் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது.
இல்லை கிராமத்து கையில் இருந்தால் கூட சில பார்ஷியாலிட்டி இருக்கும்.
இதனால் இந்த நடைமுறை சிக்கல்.
பட் ஒரு அரசு கையில் போகும்போது அவங்க ஆன்லைன் டோக்கன்லாம் ஆன்லைன் முறை பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரையும் பதிஞ்சு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதில் ரேண்டமாக உள்ளார போகலான்னு தானே சொல்கிறாங்க.
நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ ஆன்லைன் முறை எல்லாமே ஆக்கிட்டாங்க. அந்த ஆன்லைன் முறையிலையும் அதே விஓ தான் கையெழுத்து போடணும், ஆர்ஐ தான் கையெழுத்து போடணும், தாசில்தார் தான் கையெழுத்து போடணும். ஆன்லைனில் பண்ணால் நேராக கொண்டே கொடுத்தாலும் அதுதான், ஆன்லைன்னாலும் அதுதான், அதே ப்ராசஸ் தான், அதே ப்ரொசீஜர் தான். அதே மாதிரி தான் கிராமம் நடத்தும் போது என்ன பண்ணாங்க, நல்ல மாடுன்னு அவங்களுக்கு தெரியும், கிராமத்துக்காரவங்களுக்கு தெரியும், பக்கத்தில் மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் அதிகாரிகளுக்கு அது தெரியாது. எது நல்ல மாடு கெட்ட மாடுன்னு தெரியாது, எது திறமை மிக்க மாடுன்னு தெரியாது, சம்சாரி யார், நல்ல மாடுகளுக்கு வாய்ப்பு கொடுப்போங்கிறது அதிகாரிகளுக்கு தெரியாதுல்ல. அவங்கெல்லாம் படிச்சுட்டு அந்த அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்லைன் முறைன்னு சொல்லி அவங்க நினைக்கிற மாடு தான் நம்ம போய் அவுக்கிற மாதிரி வரும். ஆன்லைனில் நிறையா நடக்குதுல்ல. அப்படி ஆன்லைனில் யார் ஆப்ரேட் பண்ணுறது? அதிகாரிகள் தானே.
யார் சிபாரிசு பண்ணுறாங்களோ, யாருக்கு அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் வருதோ
ஆமாம், இதே நடக்கும். ஆளுங்கட்சி இத்தனை டோக்கனு, உள்ளூர் அமைச்சருக்கு இத்தனை டோக்கனு அப்படின்னு எல்லாமே ஆன்லைன் முறையில் அது நடக்குது இல்லை. அது உங்க சொல்கிறது தானே கால்நடைத்துறை குறிப்பாக வந்துடுது, இப்போ காவல்துறை வந்துடுது, ரெவன்யூ வந்துடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணிடுறாங்க, குறிப்பிட்ட டோக்கனுகளை பிரித்து அவங்க சொல்கிறாங்க என்ட்ரி பண்ணு, இதை என்ட்ரி பண்ணு, இதை என்ட்ரி பண்ணு, இதுவே நடைமுறையாகுது. பேர் தான் ஆன்லைன், மற்றபடி ஆளின் நாள் கவர்மெண்ட்டு தான்.
பேக் எண்டில் அது ஒரு மாதிரி போயிட்டுருக்கு.
அவங்க தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இதை தாண்டி இப்போ இவ்வளோ காளைகள் வளர்த்துட்டு இருக்கீங்க, அதே மாதிரி நாட்டின மாடுகளும் வளர்த்துறீங்க, கன்றுகள்லாம் இருக்குது. இதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குல்லண்ணே. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு இருக்கணும், இல்லை அந்த மாதிரி வந்து இயற்கையான சூழல் இருக்கணும். இப்போ நம்ம வேறு வேலையில் இருந்தாலும் அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து நம்ம தனியாக போட்டிருக்கணும். ஸோ அவங்களுக்குலாம் அந்த அந்த வேலைகள்லாம் இருக்குல்ல.
பார்த்து
ஸோ இந்த மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கணும், அதுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ஆகும் இல்லை கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு லாரியோ ஒரு காரோ ஒரு பைக்கோ அது மாதிரி கிடையாது. இது வந்து இது உள்ளார்ந்து நம்ம மனசார நம்மளுடைய உணர்வோடு கலந்தது மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுங்கிறது. இதை பராமரிக்கிறங்கிறது நம்மளோட இயல்பாக ஒன்று ஆயிடுச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே பல் விளக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு மாடை மாற்றி கட்டணும், மாற்றி கட்டி அதுக்கு மாடை இறையிலி போடணும் அப்படிங்கிறது நடைமுறையில் வந்துடுது. சாயந்தரம் ஆனால் தீவனம் வைக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி அதுக்கு பசுந்தீவனம் தேவை. எவ்வளவு நம்ம மாடு வளர்த்தாலும் ஒரு நேரம் பசுந்தீவனம் போடணும், ஒரு நேரம் வைக்கல் போடணும், ட்ரை ஃபீடு ஒரு நேரம் வைக்கல் போடணும். அதுக்காக நாங்கள் சோளம் விதைச்சிருவோம் பசுந்தீவனத்துக்கு. ஒரு நேரம் தீவனம் புரதச்சத்துள்ள அந்த கடையில் இருக்குல்ல, பாசி தூசி, உளுந்தூசி, விதை இதெல்லாம் கலந்து தவிடு எல்லாம் கலந்து அது ஒரு நேரம் போடுவோம். பராமரிப்புங்கிறது இது எங்களுக்கு பெரிய சுமையாக தெரியல. அதாவது எண்ணிக்கை கூடும் போது சுமையாக இருக்கலாம், 1 2 மாடுங்கிற போது சுமையாக தெரியல. ஏன்னா கடையில் வாங்குகிற பாலை காட்டியும் வீட்டில் மாட்டில் பீச்சுற பால் வந்து அவ்வளோ சத்து உள்ளது. உங்களுக்கு தெரியும், A1 A2ங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க.
நாட்டு மாட்டு பாலில் டீ போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி நம்மளுடைய இயற்கையிலே தோப்புகளில் வளர்ந்து சுதந்திரமாக தெரிஞ்சு அதோட பாலை பீச்சி நம்ம சாப்பிட்றது. என்னென்னா மாட்டுக்கு வந்து காலையில் நான் தான் பால் வீசுவேன், அவருக்கு பால் வீசினா நிற்காது, நான் வந்து தான் பால் வீசுவேன். அந்த மாதிரி தான் அடையாளம் மாற்றும் போது நான் தான் நிற்பேன். மாடு குளியாட்டும் போது நான் தான் நிற்பேன். மாட்டுக்கு மருந்து போடுவோம், இந்த தலை சுருளி வேருங்க இயற்கையான வேர், அது போடுவோம். ஏன்னா இந்த நம்ம செயற்கையான உணவுகள் வைக்கிறோம்ல, அந்த காலத்தில் இயற்கை உணவு, இப்போ செயற்கையான உணவு இந்த பாசி தூசி, உளுந்து தூசி, துவரை போட்டு தவிடு இப்படிலாம் வைக்கிறோம்ல, இது அதுக்கு நார்மலாக ஜெரிமானாங்கிறக்கா தலை சுருளி வேர் இந்த கொடிகளாக வேலியை சுற்றி இருக்கும், அந்த வேர் போடுவோம்.
மாட்டுக்கு இஞ்சி வெங்காயம் எப்பயாவது ஒரு தடவை போடுவோம், ஜெரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி ப்ராசஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ தான் மாடு ஹெல்த்தியாக இருக்கும், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இப்படி தான் பராமரிக்கிறது. நம்மளை எப்படி காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்றோம், தூங்குறோம், நம்ம தொழிலை பார்க்க போகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம இது ஒரு பகுதியாகவே நம்ம பார்க்குறோம். ஏன்னா விவசாயத்தோட சார்ந்ததாயிடுச்சு. இந்த இத்தனை மாடு வளர்க்குறோம், நம்ம குப்பையே வெளியில் வாங்குறது இல்லை, நம்மளுடைய குப்பையே நம்ம விவசாய நிலத்துக்கு ஆயிடுது, தென்னை மரத்துக்கு ஆயிடுது, எருது ஆயிடுது, நமக்கே ஆயிடுது.
சாணம் வேணா எரு எரு
இந்த பசுமாடு வளர்க்குறோம், நம்ம எங்கனக்குள்ளே போய் அடுத்து சோளம் போடணும் விவசாயம் பண்ண நினைக்கிறோம், பசுமாடுலாம் அங்கனுக்குள்ளே கட்டிடுவோம். அவனுக்குள்ளே நீர் வந்து ரொம்ப சத்து உள்ளவங்களுக்கு தெரியும்ல, அது அங்கனுக்குள்ளே நீர் போட்டுரும், அங்கனுக்குள்ளே வந்துடும்.
கண்டிப்பாக நான் இவ்வளோ நாள் நேரம் ஒதுக்கி jallikattu மஞ்சு விரட்டை பற்றியும் அது இல்லாமல் நீங்கள் வளர்க்குற காளைகளோட பாரம்பரியத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றிண்ணே.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
We Care Skin and Hair Clinic in AFT 2.0 treatment. Not just a fix, a future.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 காண்டாக்ட் பண்ணுங்க.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம். லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Supreme furniture, truly stylish, எங்கேயும் எப்போதும் சுப்ரீம் ஃபர்னிச்சர்.